என்ன ப்ராடக்ட்ஸ் வந்து போயிட்டு இருக்கு?
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு fruit plucker sir, agri fruit plucker. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரிகல்ச்சருக்கு ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. ஸோ இது ஃபார்மருக்கு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஆக்சுவலாக இது வந்து மேனுஃபேக்சரிங் வந்து எர்ணாகுளம், கேரளா, ஆலுவாலேருந்து வரவங்க. நம்ம வந்து எல்லா வருஷமும் நம்ம இது பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். இது வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறது 15th year. So இது பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து 17 ஃபீட் தான் வரும். இப்போ நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கிறது 22 feet.
Okay.
So 22 plus நம்ம லிஃப்ட் பண்றது. ஸோ சேர்த்தீங்கன்னா around 25 to 26 feet வரைக்கும் நீங்க கவர் பண்ணிக்கலாம். ஃபுல்லா அலுமினியம் பாடி இது, tempered aluminium. 1, 2, 3 parts வரும்.
ஓகே.
இந்த தேர்ட் பார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அலுமினியத்துக்கு மேல பிவிசி கொடுத்துருவோம். எதுக்காகனா மேல எதனா லைன் போச்சுன்னா உங்களுக்கு ஷார்ட் ஆகாம இருக்கிறதுக்காக, ஷாக் ப்ரூஃப். ஸோ எவ்வளவு வேணா லென்த் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு ஃபிட்டிங் சேர்ந்த மாதிரி வரும். இது ஸ்டால் ஆஃபர்ல அட்டாச்மெண்ட்ஸ்.
ஓகே.
ஸோ நாலு அட்டாச்மெண்ட்ஸ். இது பாத்தீங்கன்னா ஃப்ரூட் பிளக்கர்.
ஓகே.
ஃப்ரூட் இதை விட்டுட்டு ஜஸ்ட் நீங்க புல் பண்ணீங்கன்னா, இழுத்தீங்கன்னா மட்டும் போதும். இதுல வந்து பழம் வந்து இதுல விழுந்துரும். அதாவது மாங்காய், கொய்யா, சப்போட்டா இந்த மாதிரி பழங்கள். அது போக உங்களுக்கு தேங்காய் அறுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கத்தி. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இங்க டிஸ்பேண்டபிள் இருக்கும். இந்த அட்டாச்மெண்ட் வந்து டிஸ்பேண்டபிள். உள்ள வந்து பாத்தீங்கன்னா த்ரெட் இருக்கும். ஸோ இதை கழட்டிட்டு அதை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் அறுத்துக்கலாம், 1 ஆர் 2 பீசஸ் அந்த மாதிரி. இது பாத்தீங்கன்னா நம்ம ஹவுஸ் ஹோல்ட் வீட்டுக்கு ஒட்டடை அடிச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி.
ஓ, அது இதை வச்சே பண்ணிக்கலாம்.
ஈவன் கமர்ஷியலுக்கும் இப்போ பாத்தீங்கன்னா கொடிசியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 25 ஃபீட் இது. ஸோ இதுக்கே நம்ம வந்து ஒட்டடை அடிக்கும். இது பாத்தீங்கன்னா சின்ன சின்ன களை உடைக்கிறதுக்கு, மற்றபடி முருங்கைக்காய் அந்த மாதிரி உடைச்சிக்கிறதுக்கு. அது போக வந்து இது வந்து ஃப்ரூட் பிளக்கர். ஸோ மொத்தமா நாலு வந்துடும். இது போக உங்களுக்கு எக்ஸிஸ்டிங் எதனா வால் எதனா இருந்ததுன்னா அது கூட ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு போல்டு நீங்க வெல்டிங் பண்ணிட்டு அதை நீங்க அட்டாச்மெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து இன்டர்லாக்கிங் சிஸ்டம், போல்டு நெட்லாம் வேணாம். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ just clockwise, anti clockwise எவ்வளவு வேணுமோ அவ்வளவு வச்சுட்டு ஜஸ்ட் லாக் பண்ணீங்கன்னா போதும். எந்த ஹைட்ல வேணுமோ அந்த ஹைட்ல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இதுவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 17 ஃபீட் வரைக்கும் வருது. நான் வந்து ஃபுல் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கல. ஃபுல் எக்ஸ்டென்ஷன் பண்ணனா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 25 to 25 6 feet வரைக்கும் வரும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 4400.
காஸ்ட் என்ன வருது நமக்கு? ஓகே, ஸ்டால் பிரைஸ் ஆஃபர்.
இப்போ ஸ்டால் பிரைஸ் வந்து 3900 பிளஸ் வந்து ஒரு ஃபோர் ஃபிட்டிங்ஸ் வந்து ஃப்ரீயா இருக்கும்.
ஓகே, நம்ம வாங்குறதுனா கான்டாக்ட் நம்பர், டெலிவரி ஏதாவது பண்ணுறோமா?
பண்ணுவோம். டெலிவரி பண்ணும்போது உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும், 600 ருபீஸ். பட் நீங்க ஸ்டால்ல வந்தீங்கன்னா 39 ஆல் இன்க்ளூசிவ். நீங்களே கையோட கேரி பண்ணிட்டு போயிடலாம். ஈஸியா நீங்க வந்து மாருதி 800 கார்லயே நீங்க வச்சுக்கலாம்.
Okay, thanks.